Good morning students. நாம் இதில் என்ன வகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6ஆம் வகுப்பு புவியியல் பாடம் தான் பார்க்க போகிறோம். அலகு 2ல் நம்ம சின்ன சின்ன டாப்பிக்காக பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாடத்தை வந்துட்டு முழுமையாக பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன பார்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாடம் வந்து எளிமையாக இருக்குது. ஏன்னா அது புவியியல். நீங்கள் இந்த பேர், இந்த கண்டங்கள் இதெல்லாம் நீங்கள் நினைவில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும்போது இதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பாடம் படிக்கும்போது எளிமையாக இருக்குது. இவ்வளோதான் உலகமா, இவ்வளோதான் கடலா இருக்கிறது அப்படின்றது. அதாவது நம்ம என்ன பார்த்தோம், சூரியன் பார்த்தோம், சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் பார்த்தோம். அந்த 8 கோள்களில் மூணாவதாக இருக்கிற கோள்கள் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா புவின்னு பார்த்தோம். அந்த புவி தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பூமின்னு பார்த்தோம். அந்த பூமியில தான் வந்து என்னவா பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா மூன்று வகையாக வந்து நிலத்தை வந்து பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன வகைன்னா முதல் நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டம் மற்றும் பெருங்கடல். அப்போ கண்டங்கள் எத்தனை இருக்கு? 7. பெருங்கடல் எத்தனை இருக்குன்னா 5. இதை பத்தி தான் இந்த மேப்ல நாம பார்க்க போறோம். அடுத்து இருக்கிற இரண்டு வகை வந்துட்டு அடுத்தடுத்த வகுப்புகள்ல நாம பார்க்கலாம். பாருங்க, கண்டங்கள் பாருங்க, கண்டங்கள் எத்தனை, பெருங்கடல்கள் எத்தனை பார்த்தாச்சு ஏற்கனவே. இப்போ வந்துட்டு அதனுடைய பண்புகள் என்னன்னு பார்க்க போறோம். பாருங்க, ஆசிய கண்டம் முதல் கண்டம் மொத்தம் 7 கண்டம் இருக்கிறதுலேயே பெரிய கண்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டம். இரண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டம். மூன்றாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா கண்டம். நான்காவது எதுன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா கண்டம். ஐந்தாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா கண்டம். ஆறாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா கண்டம். ஏழாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கண்டம். அப்போ இருக்கிறது எப்படி நம்ம வந்துட்டு இந்தியா, இந்தியாவுக்குள்ள மாநிலம், மாநிலத்துக்குள்ள மாவட்டம், மாவட்டத்துக்குள்ள அந்த மாதிரி நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம இப்ப என்ன பார்த்தோம், பூமின்னு ஒண்ணு பார்த்தோம். அந்த பூமியை தான் என்னன்னு பார்த்தோம், 3ல ஒரு பகுதி, அதாவது வந்துட்டு பூமியில ஒரு பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா லேண்டுன்னு பார்த்தோம். அந்த லேண்டு தான் இது மொத்தமா. அப்ப மிச்சம் இருக்கிற 3 பகுதிகள் எது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல்கள் இருக்குது. அந்த கடல்கள் தான் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 5 பெருங்கடல்கள் தான். அது இதுதான், அவ்வளவுதான். இதோட உலகமே முடிஞ்சிச்சு. இதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்ப உலகத்துல இருக்கிறது இத்தனை நாடுகள், இத்தனை கடல்கள் தான் இருக்குதா, இதை படிக்கிறதுக்கு நாம இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துருவீங்க. பாருங்க, இப்போ இந்த பெருங்கடல்கள் 7ன்னு பார்த்துட்டோம், கண்டங்கள் 7ன்னு பார்த்துட்டோம். இப்போ அதை பத்தி தனித்தனியா என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, ஆசிய கண்டம் பரப்பளவில் மிகப்பெரிய கண்டம், உலக மக்கள் தொகையில் முதலிடம். அப்போ கண்டங்களை வந்து வகைப்படுத்திருக்காங்க. உலகத்துல இருக்கிற உலகத்தை நான்கா பிரிச்சுட்டாங்க. 3 பகுதி நீர், ஒரு பகுதி நிலம். அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்கள் தான் இந்த 7 கண்டங்கள். அதில் முதல் கண்டம் பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய கண்டம். இப்போ ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டத்திலே ஆசியா என்ற கண்டத்துல தான் இந்தியா என்ற ஒரு நாடு இருக்குது. அப்போ ஒரு கண்டத்திற்கு உண்டான அனைத்து தகுதிகளும் இந்தியாவிற்கு இருக்கிறதுனால தான் இந்தியா சப்கான்டினென்ட், சப்கான்டினென்ட் துணைக்கண்டம் அப்படின்ட்டு படிச்சிருப்போம். அப்போ இந்தியா இந்த ஆசியாவில் எத்தனை நாடுகள் இருக்குது, அப்போ எத்தனை நாடுகள் சேர்ந்தது தான் இந்த ஆசிய கண்டம். அதே மாதிரி ஐரோப்பா நாட்டுல கண்டத்துல வந்து எத்தனை நாடுகள் இருக்குது, ஆப்பிரிக்காவில் எத்தனை இருக்குது, அமெரிக்காவில் எத்தனை, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இதெல்லாம் இணைஞ்சது. எப்படி வந்து இந்தியா என்ற ஒரு நாட்டுல 28 மாநிலங்கள் சேர்ந்ததுதான் இந்தியா, 8 யூனியன், அதாவது யூனியன் பிரதேசங்கள் இணைந்தது தான் இந்தியாவோ, அதே மாதிரிதான் இந்த ஆசிய கண்டத்துல மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு தேடுங்க. ஒவ்வொரு கண்டத்துலயும் எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஓவராலா நீங்க புக்கில் உங்க பகுதியில எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இவ்வளவுதான் உலகமா, நம்ம இந்தியா இதுக்குள்ளதான் ஒரு குட்டியா இருக்குது, அதுக்குள்ளதான் இத்தனை மாநிலங்களா, அதுக்குள்ளதான் இத்தனை ஸ்டேட் டிஸ்ட்ரிக்டா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த புவியியல் பாடம் வந்துட்டு உங்க கைக்குள்ளேயே உலகத்தை கொண்டு வந்து சேர்த்த மாதிரி ஒரு உணர்வு வரும். அதனால நான் என்ன சொல்றேன், ஏன் வந்து இதை வந்து பிரிச்சு பிரிச்சு பாக்குறேன்னா மொத்தமா பார்க்கும்போது உங்களுக்கு குழப்பமா இருக்கும். பிரிச்சு பிரிச்சு படிச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பாடத்தை படிக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ எளிமையா இருக்கும். இவ்வளவுதான் நான் இந்த பாடன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. பாருங்க, முதல் கண்டம் பார்த்துட்டோம். இரண்டாவது கண்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பாருங்க, இதுதான் வந்துட்டு மக்கள் வந்துட்டு அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை அமைப்புகள் தான் நம்ம பார்த்திருப்போம். 10ஆம் வகுப்பு புவியியல் படிக்கும் போதே அந்தந்த இயற்கை அமைப்புகளால தான் வந்துட்டு மக்கள் வசிக்கிறதுக்கு காரணம் எதுன்னா அந்த காலநிலையும் இயற்கை அமைப்பும் நிலத்தோற்றமும் காலநிலை தான் வந்துட்டு மக்கள் வசிக்கக்கூடியதுக்கு காரணமாகவே இருக்கும். அப்போ இந்த ஆசிய கண்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை அமைப்பும் சரி, அந்த நிலத்தோற்றம் வந்துட்டு மக்கள் அதிகமா வசிக்கக்கூடியதுக்கு காரணமாக இருக்கும். இரண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பரப்பளவில் இரண்டாவது பெரிய கண்டம் ஆப்பிரிக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் இரண்டாவது பெரிய கண்டம், அதுல வசிக்கக்கூடிய மக்களும் இரண்டாவதா இருப்பாங்க. ஏன்னா கண்டம் எவ்வளவு பெருசா இருக்குது, அப்போ அதுக்கு தகுந்த பரப்பளவு இருக்கும்போது அதுக்கு தகுந்த மக்களும் வசிக்கும் போது நிலத்தோற்றமும் இயற்கை அமைப்பும் அதுக்கு வந்துட்டு துணை இருக்குதுன்னா அப்போ மக்களும் அதிகமா வசிப்பாங்க இல்லையா? இதுதான் வந்து ஆப்பிரிக்கா, அதுதான் காரணம். அதே மாதிரி மூன்றாவது யார் பாருங்க, வட அமெரிக்கா. வட அமெரிக்காவுடைய கண்டம் எது வரைக்கும் இருக்கு பாருங்க, இது வரைக்கும் வட அமெரிக்கா பரவி இருக்குது. அப்போ இவ்வளவு பெரிய கண்டமாக இருந்தாலும் பாருங்க, பரப்பளவில் மூன்றாவது பெரிய கண்டம் வட அமெரிக்கா. ஆனா உலக மக்கள் தொகையில் நான்காவது இடம். அப்போ மூன்றாவது இடத்தை யார் தட்டிட்டு போயிட்டாங்கன்னு பார்க்கலாம் இருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நான்காவது கண்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. தென் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா பரப்பளவில் நான்காவது பெரிய கண்டம், ஆனா உலக மக்கள் தொகையில் ஐந்தாவது இடம். ஏன்னா வட அமெரிக்கா நான்காவது இடத்து இருக்கிறதுனால தென் அமெரிக்கா ஐந்தாவது இடத்துல வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆறாவது பெரிய கண்டம் யாருன்னு, ஐந்தாவது பெரிய கண்டம் யாருன்னு பாருங்க, அண்டார்டிகா பெரிய கண்டம். அப்போ இந்த ஐரோப்பா கண்டத்தை விட பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா. ஆனா இதுல ஏதாவது இதுக்கு உண்டான எதுனா ஃபீச்சர்ஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம் இருங்க. அதுக்கப்புறம் ஐந்தாவது கண்டம் அண்டார்டிகா. அண்டார்டிகா கண்டம் பாருங்க, பரப்பளவில் ஐந்தாவது பெரிய கண்டம். அதாவது அந்த பரப்பளவு ஸ்பேஸ் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசா தான் இருக்கு. ஆனா நிரந்தர குடியிருப்புகள் கிடையாது. ஏன்னா பாருங்க, நம்ம எப்படி வந்துட்டு உலக வரைபடத்துல இப்படி வந்துட்டு ஒரு ஆப்பிள் ஷேப்புக்கு வந்துட்டு ஒரு பால் ஷேப்லையும் அதாவது கோள வடிவத்துல இருக்குது, சாஞ்சு இருக்குதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க என்ன இருக்கும், இங்கதான் வந்துட்டு நிலநடுக்கோடு இருக்குது, அதுக்கப்புறம் கடக ரேகை இருக்குது, அதுக்கப்புறம் பூமத்திய ரேகை இருக்குது. இந்த மூன்று பகுதியிலையும் வந்துட்டு சூரியனுடைய வெளிச்சம் வந்து படும்போது இங்க வந்துட்டு மக்கள் ஏற்ற வசிக்கக்கூடிய பகுதிகளாகவே இருக்கும். அந்த அதாவது வெயில் இருந்தா மழையும் இருக்கும், எல்லாமே மழையும் தேவை, வெயிலும் தேவை, எல்லாமே இருந்ததுன்னு உயிரினங்கள் வாழ இடமா இருக்கும். அப்போ இந்த பகுதி பத்தினா சூரியன் படாத பகுதியா இருந்து இந்த பக்கமும் சூரியன் படாத பகுதியாகவும் இந்த கடல் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஆர்டிக் பெருங்கடல் இருக்கும். அதே மாதிரி இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா அண்டார்டிக் பெருங்கடல் இருக்கும். அப்படி இருக்கு, தென் பெருங்கடல் இருக்கும். தென் பெருங்கடல் இருக்கிறதுனால அப்போ இந்த தென் பெருங்கடல் கீழே இருக்கிறதுனால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வெளிச்சமும் கிடையாது, கடலும் இருக்கும். அப்ப எப்படி இருக்கும் இந்த பகுதி எல்லாம்? குளிர் அதிகமாக இருக்கும். அப்போ குளிர் அதிகமா இருக்குன்னா மக்கள் வசிக்கக்கூடிய இடமா இருக்குமா? இருக்காதானே. அதுதான் ஒரு சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் சிம்பிள் கான்செப்ட் என்னன்னு சொன்னோன்னா இதுதான் உங்களுக்கு புரியணும். அதாவது சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டுனா அடுத்தடுத்த பாடங்கள் படிக்கும்போது மிக மிக உங்களுக்கு எளிமையா இருக்கும். இதை கொஞ்சம் ஒரு ஓவராலா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இங்க பாருங்க, சுமார் நிரந்தர குடியிருப்புகள் கிடையாது, இங்க யாரும் பர்மனண்டா வந்து வசிக்கல. அதுக்கப்புறம் சுமார் 4000 ஆராய்ச்சியாளர்கள் இங்கு தங்கி இருக்கிறாங்க. எத்தனை ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா 4000 ஆராய்ச்சியாளர்கள் வந்து தங்கியிருக்காங்க. அப்போ இத்தனை கண்டங்கள் இருக்குது, இந்த கண்டத்துல இத்தனை நாடுகள் இருக்குது. அந்த நாடுகள் சார்பாக ஆராய்ச்சியாளர்கள் போயிட்டு அந்தந்த நாட்டுக்கு ஆராய்ச்சி பண்றதுக்கு அந்த ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்துட்டு தங்கியிருப்பாங்க. இது அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம், சும்மா ஒரு ஓவராலா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த கண்டத்துல ஆராய்ச்சிகள் மட்டும் செய்வாங்க, ஆராய்ச்சிகள் செஞ்சு ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் தங்கியிருப்பாங்களே ஒழிய ஆனா நிரந்தரமா யாரும் இங்க வசிக்கல, ஒரு ஊரு கிராமம் அந்த மாதிரிலாம் இங்க கிடையாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏழாவது கண்டம் எதுன்னு ஆறாவது கண்டம். ஆறாவது கண்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா கண்டம். ஐரோப்பா கண்டம் பார்த்தீங்கன்னா பரப்பளவில் ஆறாவது பெரிய கண்டம், உலக மக்கள் தொகையில் மூன்றாவது இடம். ஏன் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கண்டம் பெருசு, நான்காவது, மூன்றாவது, இது நான்காவது. ஆனா இந்த ரெண்டு கண்டமும் பரப்பளவுல பெருசாக இருந்தாலும் மக்கள் தொகையில ஏன் வந்துட்டு இது மூன்றாவது இடத்துக்கு வரலன்னா ஐரோப்பா பாருங்க, முதல் பகுதியான ஆசியாவிலேயும் மக்கள் தொகை அதிகமா இருக்குது உலகத்திலேயே. இரண்டாவது கண்டமான ஆப்பிரிக்காவில உலகத்துல மக்கள் தொகை இரண்டாவது எடுக்குது. அப்போ மூன்றாவது கண்டமான ஐரோப்பாவும் இந்த பகுதியை சார்ந்து இவங்க இரண்டு பேரையும் பக்கத்துல இவங்க இருக்கிறதுனால அப்ப இந்த பகுதி வந்துட்டு மக்கள் வசிக்க தேவையான வந்துட்டு அந்த காலநிலையும் சூழ்நிலையும் இயற்கை அமைப்புகள் இருக்கும் இல்லையா? அதனாலதான் இங்க மக்கள் வந்து அதிகமா வசிப்பாங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மேல போக போக வட துருவம் பக்கமும் மக்கள் கம்மியாக இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா தென் துருவம் பக்கமும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு வசிக்கக்கூடிய பகுதி வந்து குறைவா இருக்கும். ஏன்னா வந்துட்டு இங்க வந்து பனி உறைவிடமும் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்துட்டு காரணம். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் கைக்குள்ள உலகமே உங்க கைக்குள்ள வந்துரும்.
இதுதான் வந்து கான்செப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்க, இப்போ 7 கண்டங்கள் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பார்க்க போறோம்னா 5 பெருங்கடல்கள் படிச்சோம் இல்லையா? இந்த 5 பெருங்கடல்கள் தான் யாருன்னு பார்க்க போறோம். பாருங்க, முதல் பெருங்கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல். இந்த பசிபிக் பெருங்கடல் தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த வகுப்பு சொல்லும் போதே சொல்லிட்டேன். இப்போ இந்த பால் ஷேப்ல இப்படி இருக்குதுன்னா, இப்போ இது இப்படி இருக்கு, இது இப்படி இருக்குது. இதுதானே இங்க படிக்கிறோம் நாம. இந்த பசிபிக் பெருங்கடல் வந்துட்டு இப்படியும், இந்த பசிபிக் பெருங்கடல் இப்படி இருக்குது. இங்கேயும் பசிபிக் பெருங்கடல் இருக்குது, இதுவும். அப்போ இந்த முனையும் இந்த முனையும் ஜாயிண்ட் ஆன ஒரு கோள வடிவத்தில் வந்துருமா? அப்போ இது போய் அப்படி ஜாயிண்ட் ஆகுதா? இதான் கான்செப்ட். ஏன் இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்குன்றதெல்லாம் புரிஞ்சுக்கூடாது. இது பிரிச்சு வச்சிருக்காங்க. இதை அப்படி இதை ஒரு பந்து மாதிரி நீங்க அப்படியே சேர்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த பசிபிக் பெருங்கடல் போய் ஜாயிண்ட் ஆயிடும். அதுதான் வந்து அப்போ அந்த பக்கமும் வடக்கு பக்கமும் இருக்கு, கிழக்கு பக்கமும் இருக்கு, மேற்கு பக்கமும் இருக்கு. அப்போ அப்படியே நீங்க இதை அப்படியே கோலா வந்துட்டு ஒரு பந்து மாதிரி வந்து ஒரு கோல வடிவத்துல நீங்க ஒரு பந்து ஷேப்பு கொண்டு வந்தீங்கன்னா அது அப்படியே ஜாயிண்ட் ஆயிடும். இதுதான் வந்துட்டு இப்படி பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப பசிபிக் பெருங்கடல்ன்றது ரெண்டு பக்கம் இணைஞ்சது, அந்த பக்கம் சேர்ந்துச்சுன்னா அந்த உலக வரைபடத்தை வந்துட்டு அந்த கோல வடிவத்துல நீங்க இணைச்சிங்கன்னா அப்ப பசிபிக் பெருங்கடல் வந்துட்டு அந்த வடக்கு, அது கிழக்கு, மேற்கு இந்த ரெண்டு பகுதியில இணைஞ்ச மாதிரி இருக்கும். பாருங்க, பசிபிக் பெருங்கடல் முதல் வந்து பாத்தீங்கன்னா பெருங்கடல் வந்து 5 பெருங்கடல்கள். அதுல பெருசு எதுன்னு பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல். மிகப்பெரிய மற்றும் மிக ஆழமான பெருங்கடல் எதுன்னு பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல். மிக ஆழமான பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பெருங்கடல்ல ஆழமான ஒரு பகுதி இருக்கு இல்லையா? ஏன் வந்துட்டு ஆழமான பகுதி இருக்கும்னா அங்க அந்த கிராவிட்டி வந்து அதிகமாக ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். பாருங்க, நம்ம ஒரு சின்ன சின்ன ஒரு படத்துல எல்லாம் நீங்க பாப்பீங்க, ஒரு குழி இருக்கும். அந்த குழியில பாத்தீங்கன்னா புதை குழின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த புதை குழியில போயிட்டு ஏன்னா அங்க சுத்திக்கிட்டு இருக்கும் பாருங்க, தண்ணி வந்து சுத்தும் பாருங்க. ஏன்னா வந்து அங்க ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கும், அப்படி இழுத்துக்கும். அதான் காரணம். அங்க ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கிறதுனால தான் அந்த புதைக்குழி இருக்கிற இடத்துல எல்லாம் போக மாட்டாங்க. சில பேர் தவறி போகும்போது அங்க இறக்குறதுக்கு கூட சூழ்நிலை வரும். அதே மாதிரிதான் ஆழமான பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா அங்க கிராவிட்டி வந்துட்டு அதிகமா இருக்கும். அதாவது எவ்வளவு ஆழம் போகுதோ அந்த அளவுக்கு கிராவிட்டியும் அதிகமா இருக்கும். இப்போ பூமி இதுதான் மையம். அப்போ மையத்தில் இருக்கும்போது இதுதான் வந்துட்டு பூமியோட கோள வடிவம். அப்போ இந்த மையத்துலதான் கிராவிட்டி இருக்கும்போது அப்போ இங்கிருந்து ஆழம் போக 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 ஈர்ப்பு தன்மை அதிகமா தான் இழுக்கும். அதுதான் அப்போ ஏன் வந்துட்டு சில இடத்துல வந்து ஆழம் அதிகமா இருந்தா அங்க கிராவிட்டியும் அதிகமா இருக்கும். அதில் தான் அங்க நீர் கூட சுத்தும் பாருங்க, அதிகமா சுத்தும். அதுதான் காரணம் பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏரி, அதாவது எரிமலை தொகுப்பு நெருப்பு, சாரி எரிமலை நெருப்பு வளையம் இங்கு வந்து, அதாவது எரிமலை, அதாவது பசிபிக் பெருங்கடலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருப்பு வளையம் ஒன்று இருக்குன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த வகுப்புல படிக்கும்போது படிப்பீங்க. இது சும்மா ஒரு ஓவராலா தெரிஞ்சுக்கங்க. அப்ப மரியானா அகழி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மீட்டர்ல கொடுத்துருப்பாங்க. கடலுடைய ஆயமெல்லாம் எதுல எப்படி வந்துட்டு வானிலை அலகு வந்துட்டு ஒரு ஒளியாண்டு அந்த ஒரு ஆண்டோடைய சராசரி ஆண்டு கணக்கிட்டு தான் வந்து வானிலை அலகையும் அதே மாதிரி தான் எல்லா பகுதிகளும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி எடுத்துக்கிட்டு தான் அதோடைய அடிப்படையில் தான் வந்துட்டு அதை வந்துட்டு கணக்கிடுவாங்க. அதே மாதிரி தான் கடலுடைய ஆயத்தை எதில் கணக்கிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர்ல, மீ என்ற அலகால தான், மீட்டர்ல கிடையாது, மீ என்ற அலகால தான் குறிப்பாங்க. அப்ப மரியானா என்ற அழகையினுடைய அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,994 மீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரிமலை நெருப்பு வளையம் இங்க இருக்குது. எங்க? பசிபிக் பெருங்கடலை சுற்றி இந்த மாதிரி ஒரு நெருப்பு வளையம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல். அட்லாண்டிக் பெருங்கடல் பாருங்க, இதை சுத்தி நெருப்பு வளையமா இருக்கும். இது பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி எஸ் வடிவத்துல இருக்குது பாருங்க. அட்லாண்டிக் பார்த்தீங்கன்னா ஆங்கில எழுத்தான எஸ் எழுத்து வடிவில் வந்து காணப்படுகிறது. இரண்டாவது மிகப்பெரிய பெருங்கடல். எப்படி வந்துட்டு பசிபிக் பெருங்கடல் பெருசோ அதுக்கு அடுத்து வந்து இரண்டாவது. அதுக்கப்புறம் கிழக்கு மற்றும் மேற்கு அரை கோளங்களுக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து இங்கு அதிகம் நடைபெறுது. அப்போ கிழக்கு மற்றும் மேற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. அப்போ இது மேற்குனா இது கிழக்குன்னு நம்ம படிச்சோம். இந்த பாருங்க, இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு மேற்கு. அரைக்கோளம்னா என்னன்னு படிச்சிருக்கோம். இதுதான் வந்துட்டு உலக வரைபடம். இது வந்துட்டு பூமத்திய ரேகை. இது பார்த்தீங்கன்னா கடக ரேகை 23 டிகிரி, 66 டிகிரி, அப்புறம் 90 டிகிரி, அதுக்கப்புறம் துருவ பகுதி சுழியம்லாம் அழகுன்று சென்ற வகுப்புல பார்த்தோம் இல்லையா? அப்போ இது வட அரைக்கோளத்துல இருக்குது, கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம். அதே மாதிரிதான் இந்த பக்கம் கிழக்கு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரை கோளம், அதாவது மேற்கு பக்கத்துல தான் இருக்குது. அதாவது இந்த பக்கமும் சரி வடக்கு பக்கம், வட அரைக்கோளம்னா மேல மேற்கு, இது கிழக்கு, இதை தான் இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. அதாவது மேற்குக்கும் கிழக்குக்கும் கோல மேற்கு பக்கத்துல வடபுறம் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது கிழக்கு மேற்கு அரைக்கோளம் அந்த மேல பகுதியில், அதாவது இந்தியானா அந்த இந்தியாவுடைய அதாவது நிலநடுக்கோடு வந்துட்டு இப்ப ஆப்பிரிக்கா வழியாக போகுதுன்னா, ஒரு தோராயமா சொல்றேன் நானு. அதாவது ஆப்பிரிக்கா வழியாக போகுதுன்னா அதுக்கு மேல வடக்கு, இது வடக்கு, கீழே வந்து தெற்குன்னு பிரிப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து மேல இருக்குது, வடக்கு பக்கமா இருக்குதுன்னு தான் இப்படி குறிச்சிருப்பாங்க. எந்த பக்கம்? கிழக்கு கிழக்கு மேற்கு இப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வட பக்கமா இருக்குது. இது படிக்க படிக்க உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒரு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க இரண்டாவது. மூன்றாவது யாருன்னு பாத்தீங்கன்னா மூன்றாவது யாருன்னா இந்திய பெருங்கடல். அப்ப இந்திய நாட்டின் பெயரால் அழைக்கப்படுது. அப்ப இந்திய பெருங்கடல் என்பது இந்தியாவுக்கு கீழே இருக்குது. இந்த பக்கம் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? வங்காள விரிகுடா படிச்சிருக்கோம். இந்த பக்கம் என்ன படிச்சிருக்கோம்? அரபிக்கடல் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கும் போதெல்லாம் படிச்சிருக்கோம் அரபிக்கடல். அந்த வகுப்பு நீங்க தெளிவா பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எளிமையா இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரபிக்கடல். அப்போ கீழே இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் இந்திய பெருங்கடல். அப்போ இருக்கிறதுல இந்த பெருங்கடல்கள்ல பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக இந்திய பெருங்கடல், இந்தியா என்ற நாட்டினுடைய பெயரால் அழைக்கப்படுகிறதுன்றாங்க. அப்போ மூன்றாவது பெரிய பெருங்கடல். இது எந்த வடிவம்னா முக்கோண வடிவத்தில் காணப்படுகிறது. இது எப்படி இருக்குதுன்னா எஸ் என்ற வடிவத்தில் இருக்குது அட்லாண்டிக் பெருங்கடல். இது பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, எஸ் மாதிரி, எஸ் மாதிரி தான் இருக்கு. அதுதான் எஸ் என்ற வடிவலையும். அதே இது பாருங்க, முக்கோண வடிவத்துல வந்துட்டு இந்திய பெருங்கடல் இப்படி இருக்கா? இதுதான் வந்து முக்கோண வடிவத்துல காணப்படுதுன்னு சொல்றாங்க. மூன்றாவது இருக்குன்னு சொல்றாங்க. நான்காவது யாரு பாருங்க, தென் பெருங்கடல். இது பாருங்க, தென் பெருங்கடல் எத்தனாவதுன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது. அதாவது அண்டார்டிகாவை சுற்றி அமைந்துள்ளது. இது பாருங்க, இது அண்டார்டிகா கண்டம். அப்போ அண்டார்டிகா கண்டம் எங்க இருக்குதுன்னா, இந்த வந்துருச்சு அண்டார்டிகா கண்டம், இதோ இருந்து இங்க வரைக்கும் இருக்குதுன்னா, அப்போ தென் பெருங்கடல் வந்துட்டு நான்காவது இந்திய பெருங்கடலுக்கு அப்புறம். அப்போ அண்டார்டிகா பகுதியை சுற்றி காணப்படுவதுதான். இந்த மேப்பை பார்த்துட்டீங்கன்னா இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு எளிமையா இருக்கும். அப்போ அண்டார்டிகா கண்டம், அண்டார்டிகா கண்டத்துக்கு சுற்றி எது இருக்குன்னா தென் பெருங்கடல் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் இந்திய பெருங்கடல், பசிபிக், அட்லாண்டிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களின் தென் பகுதியில் இதன் எல்லைகள். அதாவது பாருங்க, பசிபிக் இருக்குது, அதனுடைய தெற்கு பகுதி, இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. அப்ப இந்த கடலுடைய எந்த பக்கம் இருக்குது? இது தெற்கு பக்கம் தானே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல் எந்த பக்கம் இருக்குது? தெற்கு பக்கம் தான் இருக்குது, தென் பெருங்கடல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலுடைய எந்த பக்கம் இருக்குது? தெற்கு பக்கம் தான் இருக்குது. அப்போ அண்டார்டிக் கண்டத்தினுடைய எந்த பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய எல்லைகளாக எது இருக்குதுன்னா தென் பெருங்கடல் இருக்குதுன்னு சொல்றாங்க. இதுதான் இந்த பாடத்துல வந்து இதை இந்த புரிஞ்சுக்கிட்டுனா இதோட எல்லைகள் தான் அப்படி கொடுத்துருக்காங்க தெளிவா. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும், படிச்சீங்கன்னா இதை புரிஞ்சிடும். இதை ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பாருங்க, ஆழமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா தென் சாண்ட்விச் அகழி தான் வந்துட்டு இந்த தென் பெருங்கடலுடைய ஆழமான பகுதி. இதுக்கப்புறம் இந்திய பெருங்கடலோடது இருக்கும், நம்ம ஒவ்வொன்றும் அதுக்கப்புறம் கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம். ஐந்தாவது யாருன்னு பாருங்க, மொத்தம் 5 பெருங்கடல் இல்லையா? இந்த ஐந்தாவது பெருங்கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிகச்சிறிய பெருங்கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக். அதாவது ஆர்டிக் வட்டம் சொல்லுவாங்க. மேலே போயிடுச்சுன்னா ஆர்டிக் வட்டம் அதாவது ஆர்டிக் பெருங்கடல் இருக்குது. இந்த அது உலக மேப்பில் போனீங்கன்னா இது ஆர்டிக் வட்டம்னு சொல்லுவாங்க மேலே. அதே மாதிரி கீழே வந்தீங்கன்னா அண்டார்டிகா வட்டம்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து வட தென் துருவம், இது வட துருவம். நார்த் போல் சவுத் போல் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பாருங்க. அதுக்கப்புறம் மிகச்சிறிய பெருங்கடல் வருடத்தின் பெரும்பான்மையான நாட்கள் பார்த்தீங்கன்னா பனி உறைந்து காணப்படும். ஏன்னா சூரியன் வந்துட்டு இங்கே தான் இருக்குதுன்னா அப்போ இந்த பகுதிகள் தான் மக்கள் வசிக்கிறாங்கன்னா அப்போ இதுக்கு மேலே இருக்கிற பகுதிகளில் சூரிய வெளிச்சம் படம்னா எப்படி இருக்கும்? பனி உறைந்து தான் இருக்கும். அதுதான் கொஞ்சம் ஆழமான பகுதினா யுரேஷியன் படுகை தான் வந்துட்டு மிக ஆழமான பகுதி. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக் பெருங்கடலுடைய ஆழமான பகுதி. அவ்வளோதான். இந்த 7 வந்துட்டு கண்டங்கள் பார்த்துட்டோம், 5 வந்து பெருங்கடல்கள் பார்த்துட்டோம். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதுதான் வந்துட்டு முதல் நிலை, அதாவது பூமியை வந்துட்டு முதல் நிலை நிலத்தோற்றத்தை வந்து பெருங்கடல்களும் கண்டங்களும், இதை தான் மெயினானது இதுதான். இதுக்கப்புறம் தான் வந்து மலைகள், பீடபூமிகள், கடற்கரைகள், சமவெளிகள் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே 10ஆம் வகுப்புலேயே வந்துட்டு நிறைய பார்த்துருப்பீங்க. இதை உங்களுக்கு 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இது போதும், இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்புல வந்துட்டு நம்ம சின்ன சின்னதாக பிரித்து பார்த்துட்டோம்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும் இந்த பாடம். அடுத்தடுத்த வகுப்புகள்லாம் வந்துட்டு இதை நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வகுப்புகள் வந்து மிக மிக எளிமையாக.